Heart beat season 3 எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ ரசிகர்கள் பலருக்குமே இருக்கும். ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வெளியாகக்கூடிய ஒரு சீரீஸுக்கு இந்த அளவு வரவேற்பா அப்படின்னு பலருமே ஷாக்கான கேள்விகளை தான் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவு ஹார்ட் பீட் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவுமே பிரபலமாகிடுச்சு. ஸோ தேர்ஸ்டே season 2 முடிஞ்சிருச்சு. season 3 எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு 2026ல சீக்கிரமா heart beat season 3 தொடங்கும் அப்படிங்கிற அப்டேட்டை அவங்களே இன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. ஹார்ட் பீட்டை பொறுத்தவரையும் இந்த சீசன்ல அர்ஜுனை இவ்வளோ கோபப்பட்டு ரீனா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியோட தான் ரசிகர்கள் மத்தியில முடிஞ்சிருக்கு. ஏன்னா ரதி மேல கோபப்பட்டாங்க, ஓகே. அர்ஜுன் ஒரு விஷயத்த சொன்னாரு, அப்ப கோபப்பட்டாங்க. இப்போ ஒரு விஷயத்த சொல்லல, அதுக்கும் கோபப்படுறாங்க. இது என்னமா நியாயம் அப்படின்னு ரீனா கிட்ட நிறைய பேர் இப்போ கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்காங்க. அர்ஜுன் எல்லா விஷயமும் ரீனாக்காக செஞ்சும் இப்போ ரொம்பவே சோகத்துல இருக்காரு. season 3 எப்ப வரும், ரீனா ஏத்துப்பாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா, விஜய் எப்படி இந்த கேஸ்ல இருந்து வெளியில வந்து ரீனா கூட சேர போறாரு, ரீனாவும் விஜயும் ஒரு அப்பா மகளுக்கான உறவு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பல எதிர்பார்ப்புகளோட தான் season 2 முடிஞ்சிருக்கு. season 3 சீக்கிரமாவே ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற அப்டேட் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. எந்த மந்த்ல இருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது, எப்போ டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ல தெரிய வரும்னு நினைக்கிறேன். season 3 பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் season 2ல உங்களுக்கு பிடித்த ஃபேவரட்டான கேரக்டர் எது அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க.